இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. சரி, இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடயத்தை பற்றி கதைக்க போறோம் என்றால், இந்த சகிப்புத்தன்மை என்று உலக சகிப்புத்தன்மை தினமாக அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதால் சகிப்புத்தன்மை என்பது இன்று தேவைப்படுகின்ற ஒன்றாக இருக்கிறது. குறிப்பாக இது எங்களுடைய மனித குலத்துக்கு அவசியமான ஒன்றாகவும் இருக்கிறது. நாங்கள் ஆறறிவு படைத்தவர்கள் மனிதர்களாக இருக்கிறோம். எங்களுக்கு ஆறறிவு படைக்கப்பட்டிருக்கிறது என்றாலும், ஆனால் நாம் இந்த ஆறறிவுக்கு ஏற்றால் போல் நடக்கிறோமா என்கிற ஒரு கேள்வி எல்லோரிடமே இருக்கத்தான் செய்கிறது. ஏனென்றால் நாங்கள் எந்த ஒரு விடயத்தையும் சிந்திப்பது இல்லை. ஏனென்றால் ஆறறிவு எங்களுக்கு ஏன் கொடுக்கப்பட்டிருக்கின்றால் எல்லாவற்றையும் சிந்தித்து நாங்கள் செயல்பட வேண்டும் என்பது. ஓகே, சகிப்புத்தன்மை என்கிற அந்த விடயம் என்னத்தை சொல்ல வருகிறது என்றால் பொறுமை. அதாவது நாங்கள் ஒரு விடயத்திலேயே கொள்கின்ற அந்த கொள்கையிலோ சரி அல்லது செயலிலோ சரி நாங்கள் அவசரப்படக்கூடாது அல்லது உத்வேகப்பட்டு அவசரமாக முடிவெடுக்கக்கூடாது. எந்த ஒரு விடயத்தில் யார் என்னத்தை எங்களுக்கு எங்கள் மீது திசை திருப்பினாலும், தீமையான விடயங்களை திசை திருப்பினாலும் ஓரளவுக்கு நாங்கள் அதை பொறுமை காக்க வேண்டும். உடனடியாக கோவப்படுவதனால் இரண்டு பக்கமுமே எதிரிக்கும் பிரச்சனை தான் எங்களுக்கும் பிரச்சனை தான் என்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கும். ஆகவே இந்த பூமியை நாங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் பூமியை சொல்வார்கள், பூமியை வந்து ஒரு பொறுமைக்கான ஒரு எடுத்துக்காட்டு என்றால் பொறுமையினுடைய எடுத்துக்காட்டு ஏனென்று சொல்கிறார்கள். இந்த பூமியை நாங்கள் எவ்வளவு தூரத்துக்கு குழி தோண்டுகிறோம், அந்த பூமிக்கு உள்ளே எத்தனையோ கஞ்சல்கள் குப்பைகள் கூலங்களை கலக்கின்றோம், வழியை மாசடைய செய்கிறோம், நீரிலே வந்து மாசடைவுகளை செய்கின்றோம். இந்த நிலத்தை போட்டு எத்தனை விதமாக எல்லாம் நாங்கள் குழிகளாக தோண்டி தோண்டி சேதப்படுத்துகிறோம். அப்படியெல்லாம் இருந்தும் மரங்களை தரைக்கிறோம். ஆகவே இப்படியெல்லாம் பல விஷயங்களை நாங்கள் இயற்கைக்கு எதிராக செய்தும் அந்த இயற்கை எங்களை கொஞ்சம் கொஞ்சம் எங்களை பார்த்து கொண்டு விட்டு கொண்டு இருக்கிறது. நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள், நான் பரவாயில்லை இப்படி போனாலும் என்று சொல்லி எங்களுக்கு ஏதோ இருப்பிடத்தை தந்து கொண்டிருக்கிறது. அதுதான் பொறுமை. அந்த பொறுமை, அந்த சகிப்புத்தன்மை பூமிக்கு நாங்கள் சொல்லிக்கொள்வோம். பூமி எங்களை இந்த உலகம் என்று சொல்வோம். இந்த உலகம் எங்களை எப்படி தாங்குகிறதோ அதே போன்று நாங்களும் வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு விடயம் சகிப்புத்தன்மையை தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று. இன்று பலவிதமான மனிதர்கள் இந்த சமூகத்தில் இருக்கிறார்கள். பலரும் பலவிதமாக இருப்பார்கள். ஒரு சிலர் வந்து எடுத்த உடனே எல்லா விடயத்துக்கும் கோபப்படுபவர்களாக இருப்பார்கள். ஒரு சிலர் என்ன செய்வார்கள் என்றால் கோபம் வந்தாலும் காட்டிக் கொடுக்க மாட்டார்கள். உள்ளுக்குள்ளே வைத்து புறமொன்று வைத்து அகமொன்று, அதாவது புறமொன்றாக பேசுவார்கள், அகமொன்று வைத்திருப்பார்கள். அவர்கள் எப்பொழுதுடா ஏதாவது சந்தர்ப்பம் பெறும் என்று சொல்லி பழி வேண்டுவதற்கு தயாராக இருப்பார்கள். ஒரு சிலர் வந்து உடனே கோபப்பட்டு அந்த இடத்திலே பிரச்சனையை முடித்து விடுவார்கள். அந்த பிரச்சனையை முடிந்துவிடும், ஆனால் கோவப்பட்டு விடுவார்கள். எல்லோருக்கும் மத்தியிலே கத்தி கூச்சலிட்டு குழப்ப குழப்பவாதிகளாக்கி அந்த பிரச்சனையை அன்றே விட்டு விடுவார்கள். அது அவர்களுக்கு பொறுமை இல்லாத ஒரு தன்மை. அடுத்தவர்கள் எப்படி, அவர்களுக்கு பொறுமை இருப்பது போன்று காட்டிக்கொள்வார்கள், ஆனால் அதுக்கு பழி வேண்டுகின்றவர்களாக மாறிவிடுவார்கள்.
இன்னொரு சாரார் இருக்கின்றார்கள், எது நடந்தாலும் எங்களுக்கு என்ன பிரச்சனை, எது நடந்து விட்டு போகட்டும், எல்லாம் இறைவன் செயல் என்றவாறு இருப்பவர்கள். அது இன்னொரு வடிவத்துக்கு கொண்டு வரப்படுகிறது, அது சகிப்புத்தன்மைக்குள் அடையாளப்படுத்தப்படுகிறது. ஆகவே இந்த சகிப்புத்தன்மையை நாங்கள் எவ்வாறு பேண வேண்டும் என்பதற்காக இந்த நான்கு வகை மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒருவர், அதாவது நாங்கள் ஒரு பஸ்ஸிலே பயணம் செய்கிறோம் என்றால் எங்களுக்கு பலவிதமான மனித முகங்களை நாங்கள் இங்கே காண முடியும். நாங்கள் உட்கார்வதற்கு பேருந்திலே இருப்பிடம் இல்லை என்றால் ஒருவர் பரவாயில்லை, இவர் கஷ்டப்படுகின்றார், நானாவது இருந்து கொண்டு அதாவது என்ன சொல்வது, நான் எழுந்து கொண்டு இவருக்கு இடத்தை கொடுக்கலாம் என்கின்ற அந்த முடிவெடுக்கின்ற ஒரு சாரார் இருப்பார்கள். நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, மற்றவர் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக அவர் அந்த பேருந்து சீட்டிலே வந்து இடத்தை கொடுப்பார். இன்னொரு சாரார் இருப்பார்கள். எப்படிப்பட்ட மனிதர்கள் என்றால், ஒருவர் கஷ்டப்படுகிறார் என்று தெரிந்தும் தான் அந்த இருக்கையை விட்டு எழுந்திருக்க மாட்டார். ஆனால் மனதளவிலே நொந்து கொள்வார், ஐயோ பாவம் கஷ்டப்படுகிறாரே என்கின்ற ஒரு இரண்டாவது ரகத்திலே ஒருவர் இருப்பார். இன்னொரு மூன்றாவது ரகத்தார் இருப்பார். என்னவென்றால், ஒருவர் வந்து இயலாமையால் அவர் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும் அந்த சீட்டிலே இருந்தாலும் கூட இவர் நின்றால் எனக்கு என்ன வரப்போகிறது, கண்டும் காணாமலும் அப்படியே முகத்தை திருப்பிக் கொண்டு அங்காள் சைடிலே திரும்பி பார்த்து கொண்டு தெரியாதவர்கள் போன்றிருக்கின்றவர்கள் இன்னொரு ரகத்தினர். அடுத்தவர்கள் என்னவென்றால், நான்காவது ரகத்தினர் எப்படி இருப்பார்கள் என்றால், ஒருவர் சீட்டிலே இருக்கின்றார், வந்து இருக்கின்றாராக இருந்தால் இடம் இருந்தாலும் கூட அவர்களுக்கு அந்த இடத்தை கொடுக்காத அளவிற்கு அடக்கிக் கொள்ளாமல் கூட அப்படியே ஜடமாக இருக்கின்றவர்களாக இருப்பார்கள். இப்படி மனிதர்கள் இவ்வாறான பலவிதமான மனிதர்களை நாங்கள் இந்த சமூகத்தில் காண்கின்றோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரகமாக இருந்தாலும் மனித இயல்புகளிலே சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். அதுல என்ன மாற்றம் என்றால், இந்த எங்களுடைய பொறுமை என்கிற ஒரு விடயத்தை நாங்கள் முடிந்தவரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஆனால் பொறுமையை நாங்கள் இழக்கின்ற தருவாயில் அது எங்களுக்கே மீண்டும் ஆபத்தாக முடிவதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்றது. அதாவது சொல்வார்கள், இந்த நாங்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளிலும் வந்து நாங்களே சில வழிகளில் பிரச்சனைகளை உருவாக்கி விடுகிறோம் என்று. அவை நாங்கள் சொல்லுகின்ற சொற்கள் நிதானமாக இருக்க வேண்டும். சிலர் வந்து உடனடியாக அவசரமாக கத்தி விடுவார்கள், கோவப்பட்டு விடுவார்கள். ஆனால் அதனால் பாதிக்கப்பட்டது அவர் மட்டுமல்ல, அவருடன் கூட இருக்கின்றவர்கள் கூட பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு அதிகம். அதனால் தான் அந்த சகிப்புத்தன்மை என்கிற ஒரு விடயத்தை நாங்கள் எங்களுக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அவை பொறுமையை நாங்கள் இழக்கின்ற பொழுது இந்த சகிப்புத்தன்மையை நாங்கள் இழக்கின்ற வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. அவை எந்த ஒரு செயலை நீங்கள் எடுத்தாலும் அந்த செயலிலே நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்கின்ற பொழுது உண்மையிலே அது வெற்றி வாய்ப்பை எங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். எந்த ஒரு முடிவையும் நாங்கள் சட்டென்று எடுப்பதையோ அல்லது அந்த முடிவை நாங்கள் ஆலோசிக்காமல் தீர்மானிக்காமல் உடனடியாக செய்து முடிப்பதோ அது எங்களுக்கு ஆபத்தை தரக்கூடியதாக அமையும். முடிந்தவரை எந்த ஒரு விடயத்திலும் வந்து நாங்கள் பொறுமை காக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அதாவது பொறுமை என்கிற ஒரு விடயம் தான் எங்களுக்கு பாரிய ஒரு நன்மையை தருகின்ற ஒரு விடயமாக இருக்கும். என்றால் நாங்கள் எந்த ஒரு விடயத்திலும் அவசரமாக எடுக்கிற முடிவுகள் எங்களுக்கு அது திருப்தியான ஒரு முடிவை தராது. நாங்கள் பொறுத்திருந்து அதை செய்கின்ற பொழுது, அல்லது எல்லா விடயங்களுக்கும் என்று சொல்ல முடியாது, ஒரு சில விடயங்களிலே வந்து நாங்கள் ஒரு முடிவை சரியான ஒரு